கண்டிப்பா Vishnu Pandian. Hi Rose, good night. Good night. ஏண்டா அக்குள் எல்லாம் மேடம் முடி வச்சுன்னு இருப்பாங்க, என்னடா பேசுற? அதெல்லாம் முடியெல்லாம் இருக்காதுடா, கிளீன் ஷேவிங் தான். வா, வேணா வந்து மூந்து பார்த்துட்டு போ, வா நேர்ல வா, தூக்கி காட்டுறேன், மூந்து பார்த்துட்டு போ. லாரன்ஸ் குமார் ஒழுங்கா பேசுங்க. வா நாயே, டேய் நாயே, வாடாமல புறம்போக்கு படுச எச்சக்கல, உங்க அம்மால கூட்டி கொடுத்தவனே. எனக்கு தூக்கம் வந்தா நான் தூங்க தெரியும், நீ மூடிக்கின்னு போ. பொண்ணுங்க சிரிக்கணும். ஆஹாஹா, மனசுக்கு பிடிச்சது இந்த மகா. ஹாய் ரோஸ், அழகா இருக்க நைட்டில. மூதேவி, இது நைட்டி இல்ல அக்கா. அந்த நாய்க்குத்தான் பதில் சொல்லாதீங்க, லூசு மாதிரி எதுக்குப்பா பேசுறீங்க? No bad comment. America. உங்களுக்கு எப்பவுமே விடுமுறை தான் அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்க எந்த ஒரு அக்கா சொல்லுங்க. நான் உங்களுக்கு அக்காவெல்லாம் இருக்க மாட்டேன் ராஜவேல், தங்கச்சியா தான் இருப்பேன். உங்க ஏஜ் சொல்லுங்க. அன்பு நாய, அன்பு வர்ஷா நாய் யாரு? அந்த வர்ஷா நாயை எங்க விட்டுட்டு நீங்க வந்து மேய வந்துட்ட? இவ்வளவு மரியாதையா தெரியுது, தப்பா பேசுறாங்க முட்டா பயலுங்க. யாருக்கிட்ட இப்படி பேசுறானுங்க? முட்டா பசங்க. மகா லப்பச்சனாவை பார்க்க போலாமா? ஏ ஆமாமா, அவரை பெர்மிஷன் கொடுக்க சொல்லுமா, பாஸ்போர்ட் ரெடி பண்ண சொல்லுமா. நமக்கு நம்ம பாஸ்போர்ட் ரெடி பண்ணிடும், அண்ணனை விசா ரெடி பண்ண சொல்லு. மகாக்கா சாப்பிட்டியா? இல்லடா. அழகான வட்ட நிலவு முகம். M G B Gurukkal, thank you. Age thirty one. அப்படியா? அப்ப நான் பெரிய பொண்ணு தான். வாருங்கள் ஜெயா, வாருங்கள், வரவேற்கிறேன். Hi friend, why tension? Yes, hi dear. Hi yes. தப்பச்சி அண்ணா எங்களை கூட்டிட்டு போங்க. இப்போது கொடுத்தீர்களே நீர், அதனுடைய வேதியியல் பெயர் என்ன?
அப்புறம் மகாகான் கூப்பிடுற முப்பத்தி ஆறுனா என்னை விட பெரியவங்க தான் நீங்க. கண்டிப்பாக அழைத்து செல்கிறேன் சகோதரி ஜெயா. லைக் போடுங்க. இப்போது குடித்தீர்கள் நீர், அதனுடைய வேதியியல் பெயர் என்ன தெரியலையே. நீங்க பார்க்க கோல்டு ஃபிஷ் மாதிரி இருக்கீங்க. ஐயோ அப்படியா? கமெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. கிஷோர் கிட்ஸ் எல்லா கமெண்ட்டுக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், நீங்க வெயிட் பண்ணணும். ரவி வாங்க. டூ டேஸ் கேட்கும்போது கேட்கும்போது இருக்குன்னு சொன்னீங்க, என்னது ரவி? வாழ்த்துக்கள் ஜெயா. ஹைதராபாத் வருகிறீர்களா? டிக்கெட் போட்டு தருகிறோம். போட்டுத்தாங்க. Hello H two O Maha. ஆமா, இது எயித்துல நம்ம படிச்சதுல. ஆமாவா? ம். மகாக்கா மயூரன் வாங்க. அக்கா, நான் சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்கக்கா சாப்பிடலாம். நீங்க ஆக்சுவலி சாப்பிட்டீங்களா? இல்லடா, இனிமே தாண்டா சாப்பிடணும் தம்பி. புள்ள கட்டினா அவளை கட்டணும்டா, இல்ல கட்டணவன் காலை தொட்டு கும்பிடணும்டா.